எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய நெடுநாள் கனவு இப்போ நினைவாயிடுச்சு. ரொம்ப நாளாகவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கு வந்து ஒரு முதியோர் இல்லம் ஆரம்பிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ இது வந்து ஆர்க்குங்கிற கம்பெனி வந்து என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. என்னை வந்து இதில் ஒரு பிராண்ட் அம்பாசிடராகவும் நியமித்தாங்க. நான் வந்து இதில் கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ரூம்ஸ் எல்லாம் வந்து செட் பண்ண முடிஞ்சது. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக நிறைய நான் வந்து முதியோர் இல்லம் போய் பார்க்கும்போது ரூம் ரொம்ப கிராம்ப்டாக இருக்குது. வெளியே வேணால் இடம் இருக்கலாம், ஆனால் ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக வந்து 10க்கு 10 ரூம் தான் இருக்கும். ஆனால் இங்கே எல்லாமே வந்து பெரிய பெரிய ரூம், 400 ஸ்கொயர் ஃபீட் ஒவ்வொரு ரூமும். தனியாக ரூம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு தனியாக ரூம் இருக்குது. 2 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கணும், இல்லை 2 சிஸ்டர்ஸாக இருக்கணும், மதர் அண்ட் டாட்டராக இருக்கணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி 2 பேர் சேர்ந்து இருக்கிற மாதிரியும் ரூம் இருக்குது. 4 பேர் கம்பைண்டாகவும் ரூம் இருக்குது. ஸோ அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அழகான ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நல்லா வந்து இடம் இருக்குது. எல்லாரும் வந்து அவங்க பெட்ல இருந்து இறங்கி நடக்கிறதுக்கும் வெளியே வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இங்கே வந்து காலங்காத்தால் வந்து கிளியோடைய சத்தமும் குருவியோடைய சத்தமும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லாருமே என்கிட்ட கேட்டது என்னென்னா, சாத்வீகமான வந்து சாப்பாடு கொடுப்பீங்களா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இங்கே சாத்வீகமான சாப்பாடு தான். அண்டு அமாவாசை, தென் ஏகாதசி எல்லாமே வந்து கடைப்பிடிக்கப்படும். அது மட்டும் இல்லைங்க, பௌர்ணமிக்கும் இங்கே வந்து நல்ல ஒரு சத்சங்கம் இருக்குது. அப்புறமா கொலு இருக்கும், கிருஷ்ண ஜெயந்தி இருக்கும், ஏன் எல்லாருக்கும் பிடிச்சா கிறிஸ்மஸ் கூட கொண்டாடலாம். இப்படி எல்லாமே வந்து இங்கே ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் நிறைய ஆக்டிவிட்டி பிளான் பண்ணியிருக்கோம் எக்கச்சக்கமாக. ஏன்னா அந்த வயதான காலத்தில் அவங்க மைண்ட் வந்து நல்ல வெறும் டிவியே பார்த்துட்டு உட்காரக்கூடாது, அவங்க நிறைய ஆக்டிவிட்டியில் ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்தோடைய ஓனராக இருக்கக்கூடிய வசந்தி ரங்கநாதன் அவர்கள் கூட, அவங்களும் வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் தான். பட் அவங்களுடைய சுறுசுறுப்பை பார்த்தா நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லணும். அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வந்து இங்கிலீஷ் பேச தெரிஞ்சவங்களுக்கு இங்கிலீஷில் ப்ளே, தமிழ் பேச தெரிஞ்சவங்களுக்கு தமிழில் ப்ளே, இப்படி நிறைய குட்டி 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 குட்டியாக நிறைய ஆக்டிவிட்டி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஹேர்பல் மெடிசன், அதாவது எந்த அளவுக்கு இங்கிலீஷ் மெடிசனை குறைச்சி, அதுக்காக எங்கள் மருந்தெல்லாம் கட் பண்ண போகிறீங்களான்னு கேட்டுறாதீங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுடைய எல்லா இங்கிலீஷ் மருந்து எது எது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமோ அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் ஒரு சின்ன தலைவலி, ஒரு கையெரிச்சல், கால் கொஞ்சமாக வீங்குது, இப்படி குட்டி குட்டியான விஷயங்கள் எல்லாம் எப்படி நம்ம இயற்கை மருத்துவம் மூலிமா நம்ம சரி பண்ணிக்க முடியுமோ அதை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கிரிதர் சத்யா அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து இதில் நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். அவர் உங்களோட ரெகுலராக ஜூமில் வந்து உங்களோட வந்து கன்சல்டேஷன் பண்ணி, சில பேருக்கு முடி நிறைய கொட்டலாம், சில பேருக்கு வந்து கையில் தான் அலர்ஜி இருக்கலாம், சில பேருக்கு வந்து கால் வீங்கலாம், சில பேருக்கு கழுத்தில் வந்து ரொம்ப வலி இருக்கலாம். இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக என்னென்ன, அதாவது என்ன சொல்கிறது, நம்ம சுகர் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனால் சுகர் இறங்காமையே இருக்குது. ஸோ அப்போ நேச்சுரலாக வேறு என்ன சாப்பிடலாம்? மறுபடியும் டோஸை ஏற்றிக்கிட்டே போகணுமா, இல்லை இருக்கிற டோஸை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே அதை எப்படி நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரலாம்? இப்படியெல்லாம் அவர் வந்து நிறைய உங்களோட கன்சல்டேஷன் எடுக்க போகிறாரு. என் பொண்ணு ஆர்யா வந்து நியூரோ சயின்ஸ் படித்ததுனால அவளும் வந்து டிப்ரெஷனுக்கு, ஆங்ஸைட்டிக்கு, அப்புறம் வந்து லோன்லினஸ்க்கு, இதுக்கெல்லாம் வந்து நிறைய வந்து அவள் வந்து குட்டி குட்டி கிளாஸஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கா உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக. என் பெரிய பொண்ணு கீர்த்தனா வந்து, இவங்க எல்லாருமே இங்கே இல்லை, எல்லாரும் ஃபாரினில் தான் இருக்காங்க. பட் எல்லாருமே வந்து ஜூமில் ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து உங்களோட பேசுவாங்க. ஸோ மார்க்கெட்டிங் பூரா கீர்த்தனா பார்க்க போகிறா. அஃப்கோர்ஸ் ரிதி வந்து இதில் ப்ரொமோட்டராகவும் இருக்கா. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே வந்து உங்களுக்கு யோகா உண்டு, ஃபிசியோதெரப்பி உண்டு, டாக்டர் ஆன் கால் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எவ்ரி 4 months ஒரு மெடிக்கல் கேம்ப் இருக்குது. ஒரு 4 மந்த்ஸில் கண் வந்து எல்லாருக்கும் செக் செய்யப்படும், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு. அதே மாதிரி இன்னொரு 4 மந்த்ஸில் டென்டல் செக்கப் இருக்கும். அப்புறம் வந்து இன்னொரு 4 மந்த்ஸில் வந்து ஜென்ரல் ஹெல்த்து ஆர் ஃபிசியோ சம்மந்தப்பட்ட செக்கப் இருக்கும். ஸோ அது வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய, நமக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா 5 to 10 minutes கூட இல்லை, சவிதா மெடிக்கல் காலேஜ். ஸோ அந்த சவிதா மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம். ஸோ யாருக்காவது இங்கே இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா இம்மீடியட்டாக வந்து அவங்கள அட்மிட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருந்தால் சவிதா மெடிக்கல் காலேஜோட ஒரு டைஅப் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து நான் சவிதாவுடைய ஹாஸ்பிட்டலுக்கும் அதோடைய சேர்மனுக்கும் இங்கே நான் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இங்கே இன்னும் சில டிரைவர் இருக்காங்க. ஒரு எமர்ஜென்சினா வண்டி எடுத்துகிட்டு உடனே வெளியில் போக முடியும். அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு போகணும், இல்லை நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகணுன்னாலும் அட்டெண்டர் போட்டு உங்களுக்கு கூடவே அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நிறைய டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு இங்கே நான் உங்ககிட்ட இப்படி டிவியில் சொல்கிறத விட நீங்கள் நேராக வாங்க. இங்கே வந்து அனிதான்னு சொல்லி அட்மினில் போட்டிருக்கோம். அவங்க ஏற்கனவே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு அட்மின் அவங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் சந்தித்து பேசி இடத்தெல்லாம் பார்த்து நீங்கள் டிசிஷன் எடுங்க. இன்னொரு நர்ஸ் இருக்குது, ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு இடமா இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நானும் வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் இங்கே தான் தங்க போகிறேன். Because எனக்கு வந்து தோட்டம் துறவுனா ரொம்ப பிடிக்கும். So I want to develop more and more garden. So நானும் ஒரு ரூம் வந்து இங்கே லாக் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பக்கத்துலேயே வந்து பெருமாள் கோயில், முருகர் கோயில், அம்மன் கோயில் எல்லாமே வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. நல்ல ஹெல்த் இருக்கிறவங்க பக்கத்தில் போய் நடந்து போய் பார்த்துட்டு வரலாம். வண்டி வேணுங்கிறவங்கள வண்டி வச்சும் கூட்டிகிட்டு போகலாம். மொத்தத்தில் இது வந்து ஒரு ஹாப்பி பிளேஸாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் நீங்கள் இங்கே இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. They'll know how happy you are. எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கீங்கன்னு அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு உத்தரவாதம் நான் தரேன். ரொம்ப நாளாகவே எனக்கு வந்து ஒரு முதியோர் இல்லம் போடணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு ஆசிரம் மாதிரி ஒரு நான் பெய்டாக, அதாவது கமர்ஷியலாக நினைக்கல, அது ஒரு நான் கமர்ஷியலாக நான் பண்ணணும். அதுவும் நிறைய சினிமா இண்டஸ்ட்ரியில் கைவிடப்பட்ட நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்காக ஒரு நல்ல சென்டர் போடணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாக இருந்தது. ஆனால் அது தள்ளி போயிட்டே இருக்குது. ரெண்டாவது அதுக்கு பணமும் நிறைய தேவைப்படுது, இடமும் தேவைப்படுது. ஸோ இது வந்து ஆர்க்குங்கிற கம்பெனி வந்து என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. அப்போ நான் என்ன அவங்கக்கிட்ட கேட்டேன்னா, சார் இது நல்லா வந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஒரு சென்டர் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் எனக்கு என்னுடைய ஒரு ஆசிரம் மாதிரி நீங்கள் ஒன்று பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னபோது, கண்டிப்பாக இது ஒரு 4 சென்டராக உருவாயிடுச்சுன்னா 5வது சென்டராக உங்களுக்கு நாங்கள் அதை பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அவங்க உறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்பும் ஆசையும் எனக்கு நிறைய இருக்குது. கண்டிப்பாக நீங்களாம் என்னை சப்போர்ட் பண்ணி என்னை ப்ளெஸ் பண்ணிங்கன்னா அது கூடிய சீக்கிரமே நடந்துருங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. சரி வாங்க நம்ம ARK பற்றி பேசுவோம். ARK ஆர்க்குங்கிறது வந்து ஒரு கனடியன் கம்பெனியாக இருந்தாலும் இங்கே வந்து இதோடைய அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் மிஸ்டர் ரமேஷ் தான் பார்த்துக்கிறாரு. அவர் கூட பாக்யா, நித்யா 2 பேர் இருக்காங்க. ஸோ நித்யா தான் வந்து இதோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் அவங்க தான் வந்து செக் பண்ணாங்க. பாக்யா அட்மினில் இருக்காங்க. இவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பிளேஸ் வந்து இவ்வளோ நல்லா வரத்துக்கு வந்து உண்மையிலேயே I am thankful and grateful to all of them. Mister Ramesh அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து ஆல்ரெடி GN Chetty ரோடில் ரொம்ப நல்ல ஒரு பெரிய ஒரு palliative care and living care எல்லாமே அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க என்னை வந்து கனெக்ட் பண்ண போது சரி நம்மளும் கற்றுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ நான் இதில் பிராண்ட் அம்பாசிடராக இருக்கேன். ஸோ அவங்க எனக்கு நிறைய ஃப்ரீடம் கொடுத்தாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ரூம்ஸை பண்ணிக்கிங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியான ஒரு டஸ்டியான இடத்துல ஒரு குட்டி குட்டியாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10க்கு 10 ரூமில் இருக்கிறத விட இந்த மாதிரி ஒரு நல்ல ஆம்பியன்ஸில் நல்ல இயற்கை காற்றில், ரெண்டாவது இங்கே எல்லாமே இயற்கை மூலிகைகள் நிறைய, கிட்டத்தட்ட இங்கே வந்து நான் சொன்ன எல்லா மூலிகையுமே அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நேச்சுரல் ஹெர்ப்ஸ் அவ்வளோ இங்கே வந்து இப்போ நாங்கள் இங்கே பிளான்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வெஜிடபிள் கார்டனும் இங்கே வரப்போகுது. ஸோ உண்மையிலேயே இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தி லைஃபாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் இங்கே வந்து ஒரு சின்ன சின்ன பொறுப்பு கொடுக்குறதா இருக்கேன். வாங்களேன், நீங்களும் வந்தால் தானே உங்களுக்கு இங்கே என்ன இருக்குன்னு தெரியும். மீதியெல்லாம் சஸ்பென்ஸ். சீக்கிரம் வாங்க.